ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. Tamil சினிமாவில் இருந்த வரைக்கும், தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் ரொம்பவே அடக்க ஒடுக்கமாக அமைதியாக இருந்தாங்க நம்மளுடைய சூர்யாவின் மனைவி ஜோதிகா. ஆனால் இப்போது பாம்பேயில் போய் செட்டில் ஆனதுக்கப்புறமா இவங்க பேசுகிற விதமே வேற மாதிரி இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு மேடையில் இவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ரொமான்ஸ் படம், காதல் படம் எடுக்கிற அறிவு சில பேருக்கு தான் இருக்குது. கடந்த 15 வருஷமாக வந்த காதல் படங்கள் எல்லாத்துலேயுமே காதலே கிடையாது, வெறும் சபலம் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க நம்மளுடைய ஜோதிகா. இதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. Because நிறைய பேர் இவங்க சொல்றதை அப்படியே நம்ம ஒதுக்கவும் முடியாது. நிறைய காதல் படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சபலம் மட்டும்தான் அதில் இருக்கு. ஆனால் நிறைய காதல் படங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட படங்களும் நிறைய தமிழ் சினிமாவில் இருக்கு. எடுத்த உடனே இந்த மாதிரி வந்துட்டு ஜோதிகா எதுக்காக பேசணும் அப்படின்றதே தெரியல. சமீப காலமாக ஜோதிகா வந்துட்டு மும்பையில் போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா கவர்ச்சியும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. At the same time Tamil cinema பக்கம் இவங்க வரதுமே கிடையாது. இவங்க கடைசியாக நடித்த 2-3 படங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக போகவும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவை பற்றி இப்படி பேசணுன்ற அவசியம் என்ன இருக்குது அப்படின்றது தான் தெரியல. ஒருவேளை அங்கே போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னா அந்த மொழி சினிமாவை வந்துட்டு உயர்த்தி பேசிக்கலாம். அதுக்காக இத்தனை வருஷமா பேர் எடுத்து பேர் வாங்கி கொடுத்த தமிழ் சினிமாவை பற்றி இப்படி தவறாக பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி பல பேர் தற்போது ஜோதிகா மேலே ரொம்ப கோவமா அவங்களுடைய கருத்துக்களை வச்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.